ஒரு மனிதர் போறார், ஒரு விபச்சாரி போறா, அவன் என்ன செய்றா, அதாவது ஒரு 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 பாவி போறாரு, அவர் வந்து ஒரு நாய்க்கு என்ன செய்றாரு, கிணத்துல இருந்து தண்ணீர் எடுத்து கொடுக்கிறார், கஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்கிறார். அல்லாஹ் தாலா அதன் காரணமாக அவரை மன்னித்தான் என்று வருது. இவர்களை பத்தி இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லாஹ் என்ன சொல்றாருன்னா, 50% பாவம் அவர் என்ன செஞ்சுக்கிறார், செய்திருக்கிறார், 50% நன்மையும் செய்திருக்கிறார். இந்த ஒரு நன்மை தான் அவரை என்ன செய்யுது, அந்த பாவங்களை விட கூடுதலான ஒரு நன்மையாக என்ன செஞ்சிருது, மாற்றி விடுகிறது. இந்த மாதிரியான செய்திகள் இருக்க நம்ம படிச்சுக்கிறோமே. வீதியில போற நேரத்துல அதாவது ஒரு தடையாக இருந்த ஒரு கிளையை எடுத்து போட்டதுனால ஒருத்தர் என்ன செஞ்சாரு, சொர்க்கம் நுழைந்தார் அப்படின்னு வருது. இதை பல அறிஞர்கள் வந்து, இப்னு ஹஸ்ம் போன்ற அறிஞர்கள் வந்து அந்த செயலுக்கான சிறப்பாக இது என்ன செய்யல, சொல்லப்படலை. சின்ன நன்மையை கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, அற்பமாக பார்க்கக்கூடாது. காரணம், நமது அந்த 50 அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற நன்மையாக அதை என்ன செய்யலாம், இருக்கலாம் என்ற அடிப்படையில தான் அது சொல்லப்பட்டது. அதாவது வீதியில் கிளையை அகற்றுதல் என்பதற்கான சிறப்பாக அதை என்ன செய்யல, அது சிறப்பு. ஆனா அதுக்காக மாத்திரம் என்ன செய்யல, அது சொல்லப்படல. எந்த நன்மையாக இருந்தாலும் உங்களுடைய தீமைக்கு அடுத்த கட்டமாக அதை சேர்க்க முடியுமா இருந்தால் அதை என்ன செய்யுங்க, செய்யுங்க. எந்த அதான் வலா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நன்மையில் எந்த ஒன்றையும் நீங்கள் தரம் குறைந்ததாக பார்க்க வேண்டாம். ஹதீஸ் ஒரு பெருமதியற்றதாக எந்த நன்மையை என்ன செய்ய வேண்டாம், பார்க்க வேண்டாம். அப்படின்னா ஒரு மனிதன் சின்ன சின்ன நன்மைகளாக இருந்தாலும் செய்ய வேண்டும் என்பதற்கு ரசூலுல்லாஹ் சொன்ன பல உதாரணங்கள் தான் அது. வீதியில கிளை அகற்றினது, அதே போல என்ன வீதியில அசுத்தங்கள் அகற்றினது, அதே போல அந்த நாய்க்கு தண்ணீர் கொடுத்தது, பூனைக்கு உணவு கொடுத்தது, இப்படி சொல்லப்படுகின்ற எல்லா செய்திகளுமே அந்த குறிப்பிட்ட செயலுக்கு மாத்திரமல்ல அந்த சிறப்பல்ல. நீங்க எந்த நன்மை செஞ்சாலும் சரி, நீங்க 50 விதமான தீமை இருக்கோங்கள, இது உங்களை என்ன செஞ்சிடலாம், காப்பாற்றி விடலாம். அதனால நீங்க கிணத்துல இருந்து தண்ணீர் எடுத்து அடுத்த சகோதரனுக்கு ஊற்றி விடுவதாக இருந்தாலும் குறைவாக பார்க்க வேண்டாம். அடுத்த வீட்டுக்கு நீங்க ஒரு குழம்பை கொடுக்கிறதாக இருந்தாலும் சரி, குறைவாக என்ன செய்ய வேண்டாம், பார்க்க வேண்டாம். அதே போல ஒரு ஈத்தம்பழத்தை தர்மம் செய்வதை கூட நீங்க குறைவாக என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்னு வாரத்துக்கு காரணம், நம்ம நாளை மறுமையில அதாவது அல்லாஹ்விடத்துல தப்புறதுக்கான இறுதி நிலை என்னன்னு சொன்னா அரைவாசிக்கு அரைவாசியாக சமமாக இருப்பது. ஏன்னா நம்ம படிச்சுக்கிறோம் குர்ஆன்ல அம்மாமன் ஹஃபத் மவாசினு, அதே போல அம்மாமன் சக்லத் மவாசினு, இது படிச்சுக்கிறோம். என்ன பார எடைத்தட்டு நன்மை தட்டு பாரமாகினால் அவர் சொர்க்கம், அது வந்து குறைந்தால் அவர் நரகம். அப்ப சமமாகிற நேரத்துல ரெண்டுக்கும் இல்லாத இடத்துல அவர் என்ன செய்றார், வரார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன அவர்களை மன்னிக்கிறேன் அல்லாஹ் தஆலா வாக்களிக்கிறார். ஆனா இந்த இடத்துல ஒரு போராட்டம் ஒன்று இருக்குது. அப்ப நம்ம ஒரு நன்மை செஞ்சிட்டோம்னு சொன்னா 51 ஆகிட்டேன்டா நம்ம தப்புகின்ற கூட்டத்தில் வாரது என்ன செஞ்சிடும், நிச்சயமாகிரும். எனவே அந்த குறிப்பிட்ட நன்மைக்குரியதல்ல, எல்லா விதமான நன்மைக்குரியது.